Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறது இன்றைய தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நான் என்னுடைய வீட்டில் செஞ்ச ஒரு சிம்பிளான ஒரு, அதாவது குபேர சம்பத்தை கொடுக்கக்கூடிய, நம்ம இவ்வளோ நாள் எந்த செல்வத்தை நம்ம வந்து யாருக்காவது கடனாக கொடுத்து நம்ம வந்து திரும்ப வராமல் இருந்தாலோ, இல்லை நம்ம வந்து நகையெல்லாம் அடமானம் வச்சு நம்ம வந்து திரும்ப மீட்ட முடியாமல் போயிருந்தாலோ, ஸோ அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சிறந்த வருமானம் சரியில்லை, நம்மளுக்கு வருமானம் வந்தால் பத்த மாட்டேங்குது, நிற்க மாட்டேங்குது, பணம் சேர மாட்டேங்குது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வான இந்த பரிகாரம் தான் வாராஹி அம்மனுக்கு இன்றைய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் வந்து இந்த வீட்டில் வந்து இந்த நெல்லிக்கனி தீபம், மொச்சை நான் வந்து நெல்லிக்கனி தீபம், மருதாணி இலை வந்து எனக்கு கிடைக்கல. ஸோ அதனால் அதுக்கு பதிலாக நான் வந்து மொச்சையில் வந்து நெல்லிக்கனி தீபம் ஏற்றிருக்கேன். இதுவுமே வந்து சுக்கிர பகவானுக்கும் வாராஹி அம்மனுக்கும் வந்து நம்ம வந்து சுக்கிர ஓரையில் நம்ம செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ இதனுடைய பலன்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆறு வாரங்கள் செய்யும்போதே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து பஞ்சமி பஞ்சமி செய்தாலும் பரவாயில்ல, இல்லை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் ஆறு டு ஏழு மார்னிங்கோ அல்லது இரவு எட்டு டு ஒம்பது செஞ்சாலும் பரவாயில்ல, மதியம் ஒன்று டு ரெண்டு சுக்கிர ஓரை, இந்த நேரத்தில் வாராஹி அம்மனுக்கு நீங்கள் வந்து இந்த நெல்லிக்கனி தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றினால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே, நீங்கள் இழந்த செல்வங்கள் எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. வாங்க, இந்த நெல்லிக்கனி தீபம் வந்து இந்த பஞ்சமி அன்னைக்கு, தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நான் எப்படி ஏற்றினேன் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு வீடியோவில் வந்து நான் காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு நம்ம பித்தளை தட்டை எடுத்துக்கிட்டு வாராஹி அம்மனுக்கு வந்து நம்ம எப்பவும் போல் வந்து நம்ம அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு பித்தளை தட்டில் வந்து நான் எப்பவும் போல் பஞ்சமுக தீபம் ஏற்றி வச்சு நான் வணங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எட்டு டு ஒம்பது மணிக்கு நான் வந்து பித்தளை தாம்பாள தட்டில் வந்து நான் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு மொச்சை பயிரை வந்து நான் வந்து சுற்றி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பூவெல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் வந்து நான் நெல்லிக்கனியை வந்து மேலே அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நெய் விட்டுட்டு நான் வந்து மஞ்சள் திரி போட்டு நான் வந்து நெல்லிக்கனி தீபம் ஏற்றிருக்கேன் இந்த சுக்கிர ஓரையில். அதை பண்ணிவிட்டு நம்ம வந்து வாராஹி அம்மனுடைய நூற்றி எட்டு அர்ச்சனை இருக்குது. ஸோ அந்த அர்ச்சனையை நம்ம வந்து பூக்களாலேயோ இல்லை எதுனாலையும் குங்குமத்தாலையும் செய்யலாம், மஞ்சளாலையும் செய்யலாம், இல்லை காயின்லேயும் செய்யலாம். நம்ம நம்மளுடைய வசதியை பொறுத்து இருக்குது. எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க நம்ம வாயிலேயே அந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். இந்த மந்திரம்லாம் தெரியாது எனக்கு அப்படின்றவங்க வெறும்னா வந்து வாராஹி தாயே போற்றி அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வந்து வாழைப்பழம் தான் வச்சுருக்கேன். அதே நேரத்தில் வந்து பாயசம் நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், வேறு எந்த இதுவும் நெய்வேத்தியமும் நான் வைக்கலை. ஸோ இதுதான் என்னுடைய சிம்பிளான இந்த நெய்வேத்தியம். இது வேண்டுதல் வச்சு நீங்கள் பண்ணணும். நீங்கள் இந்த வேண்டுதல் வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இதற்குண்டான சிறப்பான பலன்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஆறு வாரத்துலேயே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். நீங்கள் வந்து இந்த வேண்டுதல் வைக்கும்போது நீங்கள் தவறான எண்ணங்கள்லாம் நீங்கள் எதுவுமே வச்சுக்காம மனசில் வந்து யார் உங்களை என்ன பேசினாலும் சரி, நீங்கள் வந்து அவங்கள தவறாக எதுவுமே நீங்கள் வந்து திட்டாமல் கொள்ளாமல் ஒரு மாதிரி பேசுகிறது அந்த மாதிரிலாம் பேசாமல் நல்ல எண்ணத்தோடையே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நல்ல வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு தானாக வரும். வாராஹிஅம்மன் யார் மூலயமாவது உங்களுக்கு வந்து அதை வர வச்சு உங்களுக்கு வந்து நீங்கள் இழந்த எல்லா செல்வத்தையும் உங்களுக்கு திருப்பி கொடுப்பா அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த நெல்லிக்கனி தீபத்தை நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை இல்லைன்னா பௌர்ணமி நாட்களில், அதே மாதிரி அஷ்டமி, அமாவாசையில் கூட நம்ம செய்யலாம். இது பஞ்சமி, சதுர்த்தசி திதி இதிலெல்லாம் நம்ம வந்து பண்ணலாம் இந்த பூஜையை. நீங்கள் ரெண்டு நெல்லிக்காயில் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காயில் வந்து சின்ன நெல்லிக்காயாக இல்லை பெரிய நெல்லிக்காயாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதனுடைய மேல் பாகத்தில் உள் பாகங்களை மட்டும் எடுத்துட்டு அதில் கூர்மையான பகுதியில் ஒரு ஆயுதத்தில் நம்ம வந்து அதை வந்து மெல் மெல்லமாக வந்து அதை வந்து நம்ம குழி மாதிரி பண்ணிவிட்டு அந்த தீபம் ஏற்றுறதுக்கு ஏதுவாக நம்ம வந்து அதை செஞ்சுக்கணும். நீங்கள் பயன்படுத்துகிறத இருக்கும் நெல்லிக்காய் வந்து அந்த அழுக்குக்கு புள்ளி அது மாதிரிலாம் இல்லாமல் முழு நெல்லிக்காயை வந்து இந்த மாதிரி தீபம் ஏற்றுவதற்கு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதில் சுத்தமான நெய் விட்டு இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. மஞ்சள் கலர் திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. பஞ்சு திரி மஞ்சளில் துவைச்சிட்டு அதை நல்லா காய வச்சுருங்க. அதுக்கு அதுக்கப்புறமா ரெண்டு நெல்லிக்கனிலையும் வந்து நீங்கள் வந்து நெய் விட்டுட்டோ இல்லை நல்லெண்ணெய் விட்டுட்டோ வந்து கிழக்கு திசை பார்த்து நீங்கள் வந்து அந்த நெல்லிக்கனி இருக்குமாறு செஞ்சுட்டு நீங்கள் வந்து இந்த விளக்கை ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.